Friends, good morning. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க நம்ம என்ன vlogன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மீஷோவில் வந்து ஒரு மூணு பொருட்கள் வாங்கினேன். அது என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இது வந்து ஃபோன் வைக்கக்கூடிய ஸ்டாண்டுங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்ன ரேட்டு அப்படிங்கிற விவரமெல்லாம் நான் கொடுக்குறேங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து கிச்சனில் பாட்டு கேட்டே வந்து வேலை செய்கிறது பிடிக்கும். ஸோ அங்கேயும் இங்கேன்னு ஃபோன் வந்து வைக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டாண்டு வாங்கிட்டோம் அப்படின்னா இதில் வைக்கும் பொழுது அது வந்து அந்த பாருங்கள், இந்த பிளாக் கலராக இருக்குல்ல என் கைக்கிட்ட, அது வந்து அப்படியே ஃபோனை வந்து அப்படியே பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க, நழுவியும் போகாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் இந்த விலாக் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து நான் அந்த விலாகுக்கான ஸ்டாண்ட் எடுத்து எடுத்து நான் செட் பண்ணுறதுக்கு இதில் வச்சு விலாக் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு நான் வாங்கினது வந்து என்னுடைய ஃபோன் கவர் வந்து பிஞ்சிருச்சுங்க. அதாவது க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஃபோன் கவரு. அதை வச்சு நான் விலாகெல்லாம் எடுக்கும் பொழுது, வீடியோலாம் எடுக்கும் பொழுது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குங்க. அந்த க்ளோஸ் பண்ணி அந்த மூடுற அந்த இது வந்து தொ தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் கவரும் பிஞ்சிருச்சுங்களா, சரி அதனால் இந்த பிங்க்கு கலரில் வாங்கினேன். ஆனால் அது எனக்கு செட்டே ஆகலைங்க, ரொம்ப லூஸாக இருந்துச்சு. ஸோ அதை ரிட்டர்ன் பண்ணி நான் வேறு வாங்கிட்டேன். அதனுடைய ரேட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு சுடிதார். ரெண்டு சுடிதாருமே சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப ஆச்சரியமான விலைங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அதுவும் இல்லாமல் குவாலிட்டி வைஸ் ஆகட்டும், டிசைன்ஸ் ஆகட்டும், அந்த கலர் ஆகட்டும், அந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி அப்படியே இருந்துச்சுங்க மீஷோவில். நான் மீஷோ பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு, ஆஃபர் ரேட் இருந்தால் தான் நான் எப்போவுமே செலக்ட் பண்ணுவேன். விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து எப்போ ஆஃபர் வருதோ அப்போ நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன், அதாவது வாங்கிப்பேன். ரெண்டு சுடிதாருமே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கம்மி ரேட்டாக இருக்குது, கண்டிப்பாக கலர்லாம் வந்து கொஞ்சம் டல்லாக வரும் அப்படின்லாம் நினச்சேங்க. இல்லை, நான் இது ரெண்டு டைமில் போட்டாச்சு. போட்டுட்டு துவைச்சும் பார்த்தாச்சு. ஒரு கலர் ஒரு துளி ஒரு துளி இது கூட போகலைங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க குவாலிட்டி. இதெல்லாம் வந்து பக்கத்தில் கடைகளுக்கு, இந்த ஸ்கூலுக்கு பையனை கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு ஆகுங்க. இந்த மாதிரி கம்மியான ரேட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு உழைச்சா கூட வந்து ஒரு பெரிய விஷயந்தாங்க. அந்தளவுக்கு கம்மி தாங்க அந்த ரேட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோங்க. என்ன இத்தனை புளியோதரை கொடுத்தாங்களா கோவிலில் அப்படின்ட்டு நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து எங்கள் மூணு பேர்த்துக்கு அந்த தொன்னை இருக்கும், நான் காமிச்சிருப்பேன், அதில் வந்து கொடுத்தாங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றா வந்து பிளேட்டில் போட்டுட்டு தனித்தனியாக சின்ன சின்ன தட்டில் போட்டு நான் கொடுத்தேன். நானும் சாப்பிட்டேங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் அந்த தொன்னை. இதில் வந்து கொடுத்தாங்க எங்கள் மூணு பேர்த்துக்கு, எனக்கு, அவருக்கு, பையனுக்கு, மூணு பேர்த்துக்கும். புளி சாதம் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. கோயிலில் ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்காங்க, அவங்க தான் வந்து ஆள் வச்சு சமைக்கிறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்போவுமே வந்து நாங்கள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தொன்னையில் வாங்கிட்டு வரதுன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு தட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன தட்டில் போட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இது வந்து கோவக்காய்ங்க. அவர் வந்து தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்து கொடுத்தாங்க அப்படின்ட்டு கொண்டு வந்திருந்தார். நாங்களும் அதே மாதிரி தாங்க தேங்காய், அதே மாதிரி எங்கள் ஊர்லேருந்து முருங்கைக்காய், கீரை அது இதெல்லாம் கொண்டு வந்தால் எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயே ஏதாவது இருந்ததுன்னா எங்களுக்கு கொடுப்பாங்க. மாங்காய், இந்த மாதிரி கோவக்காய் அதெல்லாம் வந்து அவங்க தோட்டில் தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தாங்கன்னா கொடுப்பாங்க. கோவக்காய் மட்டும்தாங்க அவங்க கொடுத்தது. அவரைக்காய், கேரட்டு, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் இதெல்லாமே வந்து அவர் வாங்கிட்டு வந்ததுங்க. என்ன சமையல் செய்ய போகிறேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக நான் இது வந்து எடுத்து வச்சேங்க. நான் ஃபஸ்ட்டு காய் கொண்டு வந்த பிறகு நான் கழுவி வந்து இந்த மாதிரி இந்த கூடையில் போட்டு வச்சிட்டோன்னா தண்ணி அப்படியே ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இப்போ நான் தனித்தனியாக பிரிச்சிட்ருக்கிறேன் பாருங்கள். இந்த டைம் வந்து கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு துவையல் செய்யலாம் அப்படின்ட்டு தாங்க நான் காமிச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், இதுதான் சமையல். எப்பவும் போல் டெய்லி வெண்டைக்காய் பொரியல் இருக்கும். அப்புறம் அவரைக்காய் அண்டு கேரட்டு பொரியல், ரசம், கோவக்காய் வந்து சட்னி பண்ணியிருந்தேங்க. சாப்பாட்டுக்கும் ஆகட்டும், இட்லி தோசைக்கும் ஆகட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாலுமே கோவக்காய் சட்னி. பாருங்கள், எப்பவும் போல் நம்ம கொத்தமல்லி சட்னி செய்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க கோவக்காய் சட்னியும் அதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சு நான் ஆற வச்சுட்டேங்க. கொஞ்சம் கோவக்காய் வந்து வணங்க விடணும். என்ன வணங்க விட்டாலும் அந்த க்ரீன்னஸ் வந்து போகலை. நான் ரொம்ப நேரம் வணங்க விட்டேன். ஆனால் நல்லா தாங்க இருந்துச்சு. ஒரு துளி கசப்பு இல்லைங்க. நான் ரொம்ப பயந்துட்டே தாங்க இருந்தேன். ஆனால் நான் கோவக்காய் சட்னி பண்ணுறேன்னு வீட்டில் யாருக்குமே சொல்லலை. கார சட்னி பண்ணுறேன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். பாருங்கள், தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி அண்டு கோவக்காய் சட்னி தான் நான் கார சட்னின்னு சொல்லி கொடுத்தேங்க. கோவக்காய் சட்னின்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சாப்பிட்டு முடித்த பிறகு தான் சொன்னேன், இன்றைக்கி நீங்கள் கோவக்காய் சட்னி தான் சாப்பிட்டீங்க, ஏதாவது வித்தியாசம் தெரியுதா அப்படின்ட்டு கேட்டேன். ரொம்ப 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 மைன்யூட்டாக அந்த லைட்டாக அந்த கோவக்காயினுடைய டேஸ்ட் இருக்குமோ தவிர்த்து ரொம்ப கசப்பெல்லாம் இல்லைங்க. இதுதான் வந்து அம்மா எனக்கு கொடுத்து விட்ட பொருட்கள் எல்லாம். எப்போவுமே அம்மா எனக்கு கொடுத்து விட்டாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கீரை இருக்கும், இல்லாட்டி ஒரு முருங்கீரையாவது பொரித்து கொடுத்து விட்டுருவாங்க. எனக்கு எப்போவுமே சுக்குட்டி கீரைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதான் வந்து நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். நல்லா கொழுந்து கீரையாக கிள்ளி அவங்க அம்மாவே கிள்ளி சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் இங்கே வந்து ஒரு எட்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்காக பார்த்து அதுக்கப்புறம் ஃபுல்லாக கழுவி நான் யூஸ் பண்ணுவேங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முருங்கைக்கீரையை அதே மாதிரி தாங்க கொழுந்து கீரையாக கொடுத்துட்ருக்காங்க. அங்கே வந்து அம்மா தெரியும் இல்லைங்களா, போன விலாகில் சொல்லியிருப்பேன் முருங்கை மரம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இது வந்து பெரண்டை, பேரனுக்காக, அவனுக்கு வந்து கால்சியம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவனுக்கு வந்து கால்சியம் சத்து வேணும் அப்படிங்கிறதுக்காக பெரண்டை கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாவே போதுங்க, பசி நல்லா எடுக்கும், நல்லா கால்சியம் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. எப்போவுமே வந்து ஒரு தட்டைப்பயிர் ஆகட்டும் பச்சைப்பயிர் ஆகட்டும் நான் செஞ்சேன் அப்படின்னா இந்த மிளகாய் மோர் மிளகாயின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த மோர் மிளகாய் வறுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு இன்னும் இன்னும் ரெண்டு டைம் போட்டு சாப்பிடுவேன் நான் சாப்பாடு, அவ்வளோ ரொம்ப பிடிக்குங்க. இது வறுத்து வச்சுப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக, எனக்கு மட்டும்தான், எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க.
இது கூட சுண்டக்காய் வத்தலும் வந்து அம்மா கொடுத்துடுவாங்க, அது இல்லை. ஸோ அதனால் வந்து மிளகாய் வத்தல் போட்டு கொடுத்து விட்ருந்தாங்க. இது நான் பார்க்கும்போதே எப்படா எனக்கு பச்சை பயிறு தட்டைப்பயிரெலாம் செய்வோன்ட்டு இருந்துச்சு. சூடாக சாப்பாடு பண்ணி பச்சை பயிறு தட்டைப்பயிறு இல்லாட்டி கொள்ளு பருப்பு இந்த மூணில் ஏதாவது நாம் செஞ்சு போட்டு இந்த மோர் மிளகாய் வச்சு கடிச்சிக்கிட்டா அப்பப்பா அழாதீங்க, சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே. நெக்ஸ்ட்டு எப்போவுமே பாட்டி வந்து பேரனுக்கு ஒரு ரெண்டு மூணு வெண்டைக்காய் இருந்தாலுமே கொடுத்து விட்ருவாங்க. பாருங்கள், ஒத்தனோண்டு வெண்டைக்காய் இருந்தது, அதையும் வந்து பேரனுக்காக கொடுத்து விட்டாங்க. ஏன்னா டெய்லி வந்து அவனுக்கு நான் வெண்டைக்காய் செய்வேன், அதனால். நெக்ஸ்ட்டு வாழைத்தண்டு, அப்பா செம்ம டேஸ்ட்டுங்க உண்மையாலுமே. ஒரு துவர்ப்போ எதுவுமே இல்லை. இது வந்து தேன் வாழையினுடைய தண்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பாருங்கள் எப்படி வாழை இலை போட்டு சுற்றி கொடுத்துட்ருக்காங்கன்ட்டு, வாடக்கூடாதுன்ட்டு. என்னோடய குரல் வந்து ஏன் இப்படி இருக்குதுன்னா எனக்கு நல்லா கோல்டுங்க. நான் வந்து நல்ல தண்ணி எங்கள் வீட்டில் எப்போவுமே நாங்கள் பிடிப்போம். அப்போ வந்து நான் பச்சை தண்ணி குடிச்சிட்டேங்க. அதுலேருந்து இப்படி நல்லா வாட்டி எடுக்குது. நான் எப்போவுமே தண்ணி பிடிக்கும்போது குடிப்பேங்க. ஆனால் இந்த டைம் மழை பெஞ்சு அடுத்த நாள் நல்ல தண்ணி வந்திருக்குதுங்களா, ஒரு வேளை மழை தண்ணி ஏது கலந்து வந்ததோ என்னன்னு தெரியல. அப்போ பிடிச்சது தாங்க. மூணு வாரம் ஆச்சுங்க, இன்னும் எனக்கு அந்த கோல்டு விடலை. நானும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தாங்க இருக்கேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே குரல் சரியாயிடுங்க. இந்த டைம் மட்டும் மன்னிச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.